என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையினருக்கும் டான் தொலைக்காட்சியில் பங்களிப்பு செய்வதற்கு அனுமதி வழங்கிய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய பீடாதிபதி அவர்கட்கும் இந்நிகழ்ச்சிக்கு வழிகாட்டியாக இருந்த ஜெயலட்சுமி உதயகுமார் மேடம் அவர்கட்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் கணித பிரிவின் இரண்டாம் வருட முதுநிலை மாணவ ஆசிரியையான டக்ஸி சிவநாதன், கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து. இன்று நான் உங்கள் எல்லோர் முன்னிலையிலும் கவிபாட வந்திருக்கும் தலைப்பு தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை என்பது இன்று மனிதனுக்கு அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. எவனொருவன் தன்னம்பிக்கை உள்ளவனாக காணப்படுகின்றானோ அவனே உலகத்தில் பற்பல சாதனைகளை புரிந்து சாதனையாளனாக திகழுகின்றான். அந்த வகையில் நீங்கள் எல்லோரும் அறிந்திருக்கும் சுனிதா வில்லியம் பற்றி உங்களுக்கு சிறிது கூறலாம் என்று வந்துள்ளேன். இந்த பெண்மணியானவர் உலக புகழ் பெற்றமைக்கு முக்கிய காரணமாக இருப்பது எதுவென்று நோக்குவோமானால் தன்னம்பிக்கைதான். அந்த வகையில் ஆயிரம் கைதட்டல் உனக்கு வெற்றி தருமா என்று தெரியாது. ஆயிரம் கைதட்டல் உனக்கு வெற்றி தருமா என்று தெரியாது. நீ படும் அவமானம் நிச்சயமாக வெற்றியின் அத்திவாரமாக அமையும். நீ படும் அவமானம் நிச்சயம் வெற்றியின் அத்திவாரமாக அமையும். உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையே உன் வெற்றிதான். உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையே வெற்றிதான். கையில்லாதவர்கள் கூட பல கலைகளினை படைப்பது எப்படி? தன்னம்பிக்கையால் தான். கையில்லாதவர்கள் கூட பல கலைகளினை படைப்பது எப்படி? தன்னம்பிக்கையால் தான். உன்னிடம் தன்னம்பிக்கை என்ற ஏணி இருந்தால் போதும், நீ உலகையே வலம் வருவது சாத்தியமே. உன்னிடம் தன்னம்பிக்கை என்ற ஏணி இருந்தால் போதும், உலகையே வலம் வருவது சாத்தியமே. உன் முயற்சியும் பயிற்சியும் வெற்றி பெற்றுவிட்டால் உன் பாதையை பின்பற்ற பலர் காத்திருக்கின்றனர். உன் முயற்சியும் பயிற்சியும் வெற்றி பெற்றுவிட்டால் உன் பாதையை பின்பற்ற பலர் காத்திருக்கின்றனர். தயக்கத்தினை தகர்த்தெறி தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறி. தயக்கத்தினை தகர்த்தெறி தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறி. உன்னால் முடியாது என்று சொன்னவர்களிடம் உன்னுடைய வெற்றியை முதலில் காட்டு. உன்னால் முடியாது என்று சொன்னவர்களிடம் உன்னுடைய வெற்றியை முதலில் காட்டு.
வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. ஆனால் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு எதிரியாவது தேவை. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. ஆனால் வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு எதிரியாவது தேவை. தொட முடியாத தூரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. தொட முடியாத தூரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்பதற்காக நீயும் பின்தொடராதே. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்பதற்காக நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பது வீழ்வது கடினம். நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம். ஆனால் நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். உன் குறிக்கோளில் மட்டும் உறுதியாயிரு, மற்ற எதையும் பற்றி கவலைப்படாதே. உன் குறிக்கோளில் மட்டும் உறுதியாயிரு, மற்ற எதையும் பற்றி கவலைப்படாதே. உன் எண்ணங்களில் உறுதியாக இரு, அதுவே உன்னை வழி நடத்தும். உன் எண்ணங்களில் உறுதியாயிரு, அதுவே உன்னை வழி நடத்தும். விழுவதும் எழுவதும் வாழ்க்கையின் யதார்த்தம், விழுந்தால் வருந்தாதே. விழுவதும் எழுவதும் வாழ்க்கையின் யதார்த்தம், விழுந்தால் வருந்தாதே. எழுந்தால் பயம் கொள்ளாதே, எரிமலையாய் எழுந்து வா. எழுந்தால் பயம் கொள்ளாதே, எரிமலையாய் எழுந்து வா. விழுந்து விட்டேன் என்று கண்ணீர் சிந்துவதை விட எழுந்து விட்டேன் என்று புன்னகை செய். விழுந்து விட்டேன் என்று கண்ணீர் சிந்துவதை விட எழுந்து விட்டேன் என்று புன்னகை செய். நம்பிக்கை வைத்து காலத்தை வென்று காட்டு, காயங்களும் காணாமல் போகும். நம்பிக்கை வைத்து காலத்தை வென்று காட்டு, காயங்களும் காணாமல் போகும். துன்பத்தை தூரம் வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கை நமக்குள் வைத்தால் சின்ன சின்ன இன்னல கூட சின்னா பின்னமாகிவிடும். துன்பத்தை தூரம் வைத்து இன்பத்தை இதயம் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் சின்ன சின்ன இன்னல்கள் கூட சின்னா பின்னமாகிவிடும். என்றும் எதிலும் வெற்றி பெற உன்னில் என்றும் இருக்கட்டும் தன்னம்பிக்கை எனும் தீப்பொறி. என்றும் எதிலும் வெற்றி பெற உன்னில் என்றும் இருக்கட்டும் தன்னம்பிக்கை எனும் தீப்பொறி. விடியும் என்று விண்ணை நம்புவதைப் போல முடியும் என்று உன்னை நம்பு. விடியும் என்று விண்ணை நம்புவதைப் போல முடியும் என்று உன்னை நம்பு.
முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை, முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை. முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை, முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை. முடியும் என்று சொல்வதே தன்னம்பிக்கை. முடியும் என்று சொல்வதே தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை எனும் ஆயுதத்தினை கையிலேந்தி தரணியில் வாழ்ந்திடுவோம். தன்னம்பிக்கை எனும் ஆயுதத்தை கையிலேந்தி தரணியில் வாழ்ந்திடுவோம். இன்று எமது கவிதையை உலகிற்கு தெரியப்படுத்திய டான் தொலைக்காட்சிக்கும் எமக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி அளித்த அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய பீடாதிபதி அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சிக்கு வழிகாட்டியாக இருந்த ஜெயலட்சுமி உதயகுமார் மேடம் அவர்களுக்கும் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு கவியின் வாயிலாக உங்களை சந்திப்பேன் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் டக்ஷி சிவநாத்.